ஒரே வழக்கு ஆத வரிச்சொன்னா நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்து தான் கடல் மேடுவில் ஓடு வந்தா எங்கள் ஐயா அப்படின்னு ஓட்டா செத்துருக்கான ஜெயலலிதா நான் அன்னிப்பசன் அம்மையாரா ஆங் சாங் சூய்யா என்று கேட்டாரா ஜெயலலிதா என்கிற வீர பெண்மணி இரும்பு பெண்மணி அதிகாரத்தை இருக்கும் போதே கேட்ட ஒரே தலைவர் எங்க அண்ணன் செய்யுவான்டா அதனால் தான் சாகம் வரைக்கும் அதில் கூட நின்னு மாட்டா இந்த வண்டியை பார்க்கும்போதெல்லாம் த ராட்சசன் படத்துல ஒரு வண்டி வரும் டங் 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 ஒரு வண்டி வரும் பாருங்க

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்ட ஒவ்வொரு கட்சிகளும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் எந்த கொள்கையை கொண்டிருந்தாலும் அவர்கள் ஒருமித்து சொல்கிற ஒரே கருத்து நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று ஏன் காமராஜர் ஆட்சி ஐந்து முறை ஆறு முறை முதலமைச்சராக இல்லை மொத்தமே ஒன்பது ஆண்டுகள் தான் ரெண்டு முறை தான் முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய பட்ஜெட் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஒன்று லட்சம் கோடிக்கு மேல் பட்ஜெட் போடப்படுகிறது கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி கடனை வாங்கி வைத்திருக்கிறது தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டும் ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கப்படுகிறது கடந்த நான்கு ஆண்டுகளில் பள்ளிக்கல்வித்துறைக்கு திமுக அரசு ஒதுக்கிய பட்ஜெட் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி குறிச்சு வச்சுக்கோங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி திமுக அரசு நான்கு ஆண்டுகள் பள்ளிக்கல்வித்துறைக்கு போட்ட பட்ஜெட் ஒன்பது வருஷ காமராஜருடைய ஆட்சி தயவு செய்து இணையதளத்தை திறந்து படியுங்கள் காமராஜர் ஆட்சிக்கு வருகிற பொழுது தமிழ்நாட்டுடைய மொத்த பட்ஜெட்டு நாற்பத்தோரு கோடி அவர் ஆட்சியை விட்டு இறங்குற பொழுது தமிழ்நாட்டுடைய மொத்த பட்ஜெட்டு நூத்தி இருபத்தி நாலு கோடி பேரன்பிற்குரிய சொந்தங்களே நூத்தி இருபத்தி நாலு கோடியில தான் பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி அணைகளை கட்டி பீகச்சல் தொழிற்சாலை துப்பாக்கி தொழிற்சாலை என்று எக்கச்சக்க தொழிற்சாலையை உருவாக்கி கல்வி கண்டிருந்து நம்மை படிக்க வைச்சான் நம் தாத்தன் கர்ம காமராஜர் வெறும் நூத்தி இருபத்தி நாலு கோடி ஏன்னா அவன் நேர்மையினுடைய நேர் வடிவமா இருந்தான் அவன் பட்ஜெட்டை ஒதுக்கியது பள்ளிக்கூடத்துக்கு ஆனால் இங்க பட்ஜெட் ஒதுக்கப்படுவது இவருடைய பாக்கெட்டுக்கு அதாங்க பிரச்சனை எல்லோரும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் காமராஜர் ஆட்சி அமைப்பு சொல்லுவது காரணம் காரணம் என்ன அப்படியாவது அவர் பக்கத்துல போய் நின்ற மாட்டோமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வெள்ளக்காரம் போன காலகட்டம் நாடு முழுக்க பஞ்சம் பசி பட்டினி கொடுமை அதனால பள்ளிக்கூடத்துக்கு யாரும் வரல அதனால அவர் என்ன பண்றாரு பள்ளிக்கூடத்துல மதிய உணவு போட்டாலாவது பள்ளிக்கூடத்துக்கு வருவான் அப்படின்னு மதிய உணவு கொண்டு வராரு அன்னைக்கு ஒரு லாஜிக் இருந்துச்சு அவர் மதிய உணவு கொண்டு வந்ததுல மதிவனத்திற்கு கொண்டு வந்தே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரமாக இருந்த மாணவருடைய எண்ணிக்கை அவர் ஆட்சி விட்டு இறங்குகிற பொழுது பதினோரு லட்சத்தி இருபதாயிரமாக உயர்ந்திருக்கிறது இங்கே பல பேர் சொல்லுவா உங்களை நாங்க தான் படிக்க வச்சோம் பெரியார் படிக்க வச்சாரு அண்ணா படிக்க வச்சாரு கருணாநிதி படிக்க வச்சாரு எங்களையும் என்னன்னு சீமானையும் இங்க கூடியிருக்கிற தேவாவையும் இமாயினையும் மதிவானையும் எல்லோரையும் படிக்க வச்சது எங்கள் தாத்தன் கர்ம வீரர் கிங் மேக்கர் காமராஜர் நான் காமராஜர் கட்டிய பள்ளி கொடுத்த படிச்சேன் எப்படி எனக்கு தாத்தா என்ன படிக்க வச்சதால் அவர் எனக்கு தாத்தா இங்க பல நம்மளை படிக்க வச்சுதான் சொல்லுவான் வெறும் நூத்தி இருபத்தி நாலு கோடியில ஒருத்தர் இவ்வளவு சாதனைகளை செய்த முடிஞ்சது அவர் செய்த சாதனைகளை பல பேர் பட்டியல் போடுவாங்க ஆனா தெரியாத சாதனை என விளம்பரப்படுத்தல ஒரு பெரிய விழா நடத்தி பாசத்திரமனுக்கு பாராட்டு விழா கல்வி விழா அப்படிலாம் நடத்தல தமிழ்நாட்டுக்கு துப்பாக்கி தொழிற்சாலையை கொண்டு வந்துட்டாரு கிண்டில ரயில்வே தொழிற்சாலையை கொண்டு வந்துட்டாரு நீலகிரில புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலையை கொண்டு வந்துட்டாரு தமிழ்நாட்டில் விமானங்களுடைய உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை ஒப்பந்தமாகிறது ஒப்பந்தமான உடனே காமராஜர் அவர்கள் இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க சரி பண்ணிடலாம் இல்ல ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சு ஐயா திட்டமிடுறாங்க அந்த நேரம் பார்த்து காங்கிரஸ் அரசு புதிய ஒரு மாநிலத்தை இந்தியாவில் பிரசவிக்கிறது சண்டிகர் என்ற மாநிலம் பஞ்சாபில் இருந்து புரிந்து உருவாகிறது அப்ப சண்டிகர கூடிய முதலமைச்சர் நாங்கள் இப்போதான் பிறந்திருக்கிறோம் எங்களுக்கு ஒரு தொழிற்சாலை வந்தால் நாங்கள் வளர்ந்து கொள்வோம் என்று சொல்றாங்க ஐயா தான் தேசிய சிந்தனை கொண்டு சரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் பிரச்சனை இல்லை என்றார்

தமிழர்கள் வேலை செய்ய முடியும் என்ற ஒப்பந்தம் போட்ட பிறகுதான் நிறுவனம் போகுது இதை எங்களுடைய சீமானவர்கள் இப்பொழுது ஒரு படப்பிடிப்புக்காக சண்டிகர் சென்ற பொழுது ஒரு ஐயா அங்க பணி செய்து ஓய்வு பெற்ற ஒரு ஐயா வந்து சொன்னாரு நம்ம தாத்தா காலத்தில் நாங்க வந்தோம் இன்னைக்கு சண்டிகர்ல நாங்க பத்தாயிரம் தமிழகம் இருக்கிறோம் அன்னைக்கு நாங்கள் மூவாயிரம் பேர் வந்தோம் இன்னைக்கு பத்தாயிரம் பேர் இருக்கும் அது எப்படி தந்ததுக்காரு சும்மா மூவாயிரம் பேர் அனுப்பல வறட்சியான திருநெல்வேலி தூத்துக்குடி விருதுநகர் கிருஷ்ணகிரி தர்மபுரி சேலம் இந்த மாவட்டத்தில் போடி அவன் தான் தர்மம் என்ற அடிப்படையில் ஆனால் அவரை கொண்டாடாத இந்த சமூகம் இன்னைக்கு சிவகாசி தொண்ணூறு விழுக்காடு இந்தியாவுடைய பட்டாசு தேவையை பூர்த்தி செய்கிறது காகித அச்சடிப்பதா சிவகாசி தீப்பட்டி உற்பத்தியா சிவகாசி ஏன் எப்படி கருணாநிதியும் ஜெயலலிதாவும் அண்ணாத்துறையும் பெரியாரும் கொண்டு வந்ததா எங்கள் தாத்தன் காமராஜர் உருவாக்கியதாண்டா இந்த சிவகாசி இன்னைக்கு ஒரு குட்டி சப்பானாக சிவகாசி இருக்கிறது என்றால் தாத்தன் காமராஜர் அவர் நாடாருக்கு பார்த்து செய்யல சிலர் சொல்லுவான் அவர் நாடார்க்கா பாத்தாரு அவர் நாடார் தான் பொண்ணை நாடார் பொருளை நாடார் பெண்ணை நாடார் பதவியை நாடார் நாடார் அதனால் அவர் நாடார் எல்லா சமூகம் தான் தொழிற்சாலை வச்சிருக்கு பார்த்து பார்த்து செஞ்சாரு நீ பள்ளிக்கூடம் திறக்கணுமா தனியார் பள்ளிக்கூடம் திறக்கணுமா இன்னைக்கு திறந்து வச்சுட்டு கமிஷன் வாங்கிடுவான் அன்னைக்கு சங்கர ரெட்டியார் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் போய் கேட்கிறாரு மூலகர் பட்டியலையும் முனைஞ்சு பட்டியலையும் பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்னு ஒன்னு தேட்டர் தேட்டர் திறக்கிறாங்க பார்வதி தேட்டரும் ரத்னா தேட்டரும் திருநெல்வேலியில சங்கர ரெட்டியாரோட தேட்டர் மகா தேட்டரு ரெண்டு தேட்டர் திறந்து வைக்க வாங்க தேட்டர் போய் திறந்து வைக்க நான் எதுக்கு அது எவ்வளவு சினிமாக்காரமா கூட்டு போக வேண்டியதானே

பேசிக்கிட்டு மக்கள் ஓடுறான் பேசாரு கூத்தாடி பின்னாடி அவன் ஆட்ட நாட்டை கொடுத்துட்டு போவான் ஓடு என்னைக்கு சொல்லிட்டு போயிருக்காரு நடந்து கொண்டிருக்கிறது கண்ணுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருக்கிறது மொழி போர்ல மொழிக்காக செத்த தமிழ்நாட்டில் ஒருத்த மூஞ்ச பார்க்க செத்தா என்று சொல்வது எவளோ பெரிய கேவலமுடா கேவலமுடா மூஞ்ச பார்க்க போய் செத்து போயிட்டாங்க யாரும் பேச்ச கேட்க போல அவனை பார்க்க போயிருக்காங்க பார்க்க போய் செத்துட்டான் அவ்வளவு கொடூரமாட இருக்கும் எனக்கு அந்த வண்டியை பார்க்கும் போதெல்லாம் இந்த ராட்சசன் படத்துல ஒரு வண்டி வரும் டங் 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 ஒரு வண்டி பாருங்க அந்த வண்டி மாதிரி இருக்கு அந்த வண்டியை பாக்கும்போது நாற்பத்தோரு உயிர் இருக்கிறது உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க அவங்களை விட்டுங்க சி எம் சார் எப்படி சிக்கியிருக்க பாருங்க வீரம் படத்துல நம்ம தலை அஜித் டேய் நீ ஆளுக்களை தொடரும் என்னை தாண்டி தொடரா பாக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு ரஜ கல்ல புல்ல கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல அதுல சொல்லுவாரு இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு சி எம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க யார் உன்னை தாண்டி தொட்டது அன்பிற்குரிய மக்களை சிரிப்பதற்கல்ல கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம் எல்லோரும் நாற்பத்தோருட்டான் நாற்பத்தோரு செத்து விட்டாங்க இல்லை நாற்பத்தி மூணு பேர் செத்து இரண்டு கற்பணி பெண் எட்டு மாத இருந்த சிசு அந்த வயிற்று மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சிசுவும் சேர்ந்து நாற்பத்தி மூணு பேர் உங்களுக்கு தெரியுமா நாலு வயது குழந்தை மரத்தின் கிளை ஒடிந்து அந்த மரத்திலிருந்து இருந்து மேலே விழுந்து நாலு வயது குழந்தையின் மேலே விழுந்து வயிறு குடல் வெளியே வந்து அவருடைய கண் மொழி புதுச்சி செத்து போயிட்டாடா செத்து போயிட்டாடா தூக்கி போடுறான் பழிய தூக்கி சைக்கோடா சைக்கோடா ஒரு சைக்கோ கிட்ட எத்தனை லட்சம் பேர் கூடி நிக்கிறான்னு சொல்லு தமிழ் சமூகத்துக்கு கேவலம் அசிங்கம் அவமானம் வெக்கம் நங்க அண்ணன் நெஞ்சில வெடிக்க வெடிக்க பேசுறாரு தமிழர் ஒரு இனம் உண்டு தனித்தேவருக்கு ஒரு குணம் வீரமும் மானமும் உயிரென்று பேசுறாரு உலகத்துக்கு நாகரிகத்தை பண்பாட்டை கலாச்சாரத்தை விருந்தோமலை கத்துக் கொடுத்த இனம் கீழடி ஆராய்ச்சியிலே ஆராய்ச்சியை பாருங்கள் யானை தந்தத்தை சேப்பு செய்தார்கள் இரும்பை உருக்கினார்கள் தந்தத்தை உருக்கினார்கள் தங்கத்தை உருக்கினார்கள் பேசுறாரு அவர் பேசிக்கிட்டு இருக்கும் ஒருத்தன் கூடத்துல பிரிக்கிட்டாங்க மெட்டி மிதிச்சுட்டாங்க அங்க எல்லாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு என்டிடிவி டிவி ரிப்போர்ட்ட கழுத்துல துண்ட போட்டு எழுத்துட்டு போயிட்டு இருக்கான் ஒரு மான தமிழ சீன பத்திரிகை எழுதுறா நடிகனை பார்க்க போய் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாலும் சீன பத்திரிகை காரி துப்புகிறது கேவலமா இல்ல இந்தியாவில எந்த எந்த மாநிலத்தில் நடந்திருக்கு மோகன்லால் இல்லையா மம்புட்டி இல்லையா சல்மான் கான் ஷாருக் கான் இல்லையா உலக நாடுகள்ல ஹாலிவுட் ஹீரோ டாம் க்ரூஸ் மிகப்பெரிய ஹீரோ அவரை பார்க்க என்னையாவது கூட்டம் கூடி செய்தி உண்டா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் நடிகனை பார்க்க போய் செத்து இன்னும் சொல்றான் விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா பேரும் மயிர்ல போவோம் மயிர்ல டேய் நாங்க திமுக அதிமுக ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வரடா நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் சீமானை சந்தவன் சீமானை அரியலையேற்ற வந்த கூட்டம் கூட்டம் இது அறிவார்ந்த கூட்டம் எங்க பிரச்சனை என்ன திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி அது தடுமாறி போயிருச்சு இது வரும்போதே தடுமாறி வருது இது கட்டுப்பாடு கூட்டம் இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் இல்ல இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம் இது கொள்கையற்ற கொள்கை கூட்டம் இல்ல இது கோமுட்டை கூட்டம் இது தற்கொலை கூட்டம் இது ரசிகர் கூட்டம் இது கேடு சைக்கோ கூட்டம் அதை உடச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நிக்கிறோம் நாங்க திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு ஒன் டு ஒன்னு யாராவது காட்டு திமுக இடுமாவனம் கார்த்திக் மாதிரி சல்மான் மாதிரி மாறிமா பர்கானா மாதிரி மதிவான மாதிரி எங்க தங்கிச்சி மகளிர் மாணவர் பாசி பொறுப்பாளர் திமுக திமுக இப்படி ஒரு மேடை போட்டு போட்டு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தோற போட்டுருவோம் ஆனா உன்னைய வீழ்த்துடா எங்களுடைய முதல் இலக்கு முதல் இலக்கு நாற்பத்தி ஒரு உயிர் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறா செட்டில்டு ரெண்டு பட்டணம் விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும் இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க வீக வகுப்பாளரை வைத்துக் கொண்டு கட்சி நடத்த சீமான் இந்தியாவுக்கே வீகத்தை வகுத்து கொடுக்க வந்தவன் வந்த சீமான் அவருக்கு ஒரு இலக்கு இருக்கு நான் சாத்தியமன்றதை செய்ய மாட்டேன் சொல்ல வந்தவர் சீமான் அசாத்தியத்தையும் சாத்தியப்படுத்தால் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்திய உலக நாடுகள் இருபத்தி நாலு நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் பிள்ளைகளையும் கட்டிய மனைவையும் இந்த நாட்டின் விடுதலைக்காக உயிரித்த எங்களுடைய தலைவன் மேலவே பிரமைய பிள்ளைகள் நாங்கள் அசாத்தியத்தை சாத்தியப்படுத்த வந்தவர்கள் சீமான் வரும்போது சொன்னார் அவர்களும் ஒரு தேர்தல் தாங்க மாட்டார்னா ஒரு தேர்தல் தாங்க மாட்டான் ஒன்னு புள்ளி ஒண்ணு ஓடி போயிருவாருன்னா என்கிட்டே சொன்னா சீமான் கீமான்னு தெரியாத பைத்தியம் பிடிச்சிரும்னா என்கிட்டே சொன்னா சீமான் பணம் வாங்கிட்டாருனா ஒன்னு புள்ளி ஒண்ணு நாலு விழுக்காடு ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு வாங்கி இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவனை தலைவனாக வைத்துக்கொண்டு தடை செய்யப்பட்ட கொடியை கொடியாய் வைத்துக்கொண்டு இந்தியாவிலே தேர்தல் ஆணையத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கட்சி அது நாம் கட்சி மட்டும்தான் என் தம்பி இடுமான காத்தி சொன்னான் களத்தில் வைத்து எதிரிகளை வீழ்த்துவோம் களத்துக்கு முன்பே உதிரிகளை வீழ்த்துவோம் என்று இந்த உதிரியை நம்ம அக்காமார்கள் என்ன பாவம் அந்த ஒன்பது வயசு நாலு ஒன்றரை வயசு குழந்தை ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளை ஒரு தாய் செத்து போச்சு அவன் கதறு கதருக்கு கேட்கல இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டாங்க இரக்கமற்ற ஒரு கூட்டத்தை கொள்கை எதிரி பாஜக அரசியல் எதிரி திமுக பாசிச பாஜக பாயாச திமுகண்ணா இப்போ ஒரே அடி ஒரு அடி தான் ஒரு வழக்கு போட்டான் புஷியானந்து எடுத்தேன்பார் ஒரு ஓட்டம்னா ஒரே வழக்கு ஆத வரிச்சொன்னா நான் உசுருக்கு ஒரு ஆபத்துலாம் கடல் மேடு ஓட எங்க எங்கள் ஒய்யா அப்படின்னு ஓட்டான் ஒரு விளக்கு டேய் இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா அண்ணன் சீமான் மேல இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு

தேசிய புலனாய்வு முகமை இந்தியாவுடைய உச்சபட்ச அதிகாரம் படைத்த அமைப்பு யார வேணாலும் தூக்கலாம் எப்ப வேணாலும் தூக்கலாம் எப்படி வேணாலும் விசாரிக்கலாம் என்ன வேணாலும் பண்ணலாம் என் வீட்டுக்கு என் தம்பி இடமானம் கார்த்திக் வீட்டுக்கு எங்களுடைய சகோதரர் மதிவான் வீட்டுக்கு தம்பி தென்னக விஷ்ணு வீட்டுக்கு ரைடு வந்தது எந்த தலைவனாவது இப்படி சொல்லி பார்த்திருப்பா என்னையே வந்துருச்சு எங்க அண்ணனுக்கு போன் பண்றேன் என்னையே வந்துச்சு போயிட்டு வாடா என்னடா பெரிய என்னையே

முடிஞ்சா என் வீட்டுக்கு வர சொல்லுடா அப்படி நான் சொன்னதை அதிகாரத்தை சொல்லிட்டு வாடா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்களுடைய நன் சீமான் என்ற என்னை அதிகாரி கேட்டாங்க எதுக்கு உங்க கட்சியினுடைய உறுப்பினர் அட்டையில தலைவர் படம் அவங்க உங்க தலைவர் படத்தை வச்சிருக்கீங்க பிரபாகரன் படத்தை வச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க இதை எங்க அண்ணன் கேளுங்க அப்படின்னு அவட்ட கேட்க முடியாதுன்னு உங்ககிட்ட கேட்கறோம் அதை மட்டும் கொஞ்சம் நீக்க சொன்னீங்கன்னா இந்தியாவில நீங்க ஒரு ஜனநாயக கட்சியா மாறிடுவீங்க அப்படின்னு அவட்ட கொஞ்சம் சொல்லுங்க அவர் கட்சி அவருக்காக அவருக்காகத்தாங்க நீங்க அவட்ட சொல்லுங்க என்ன சிரிச்சாரு அது சொல்ல முடியாம தான் உங்ககிட்ட சொல்றோம்னாரு அதுதான் எங்களுடைய அண்ணன் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிரச்சாரம் இரண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி மாதம் திமுகவுக்கும் எங்களுக்கும் நேரடி சண்டை இதே போல கரூர் கேங் ஆளை கொண்டு நிப்பாட்டி எங்களுடைய கட்சிக்காரன் மண்டையை உடைத்தார்கள் மண்டை உடைக்கப்பட்டது நேரடி சண்டை எஸ்பி வந்தாரு கலவரம் ஆயிரும் சீமான் கிளம்புங்க அப்படின்னாரு

என் தம்பி மகன் இரண்டாயிரத்தி பதினேழு விக்னேஷ் மரணம் அணிந்து காவிரி பிரச்சனை மரணம் அடைந்து நாடு முழுக்க சீமான் இனவரியை தூண்டுகிறார் கலவரத்தை தூண்டுகிறார் சீமானை கைது செய்யுங்கள் என்று குரல் எழும்புகிறது ஜெயலலிதா முதலமைச்சர் எந்த ஜெயலலிதா அம்மா அனிலாயும் மாறி அந்த அம்மா எங்க அண்ணன் அப்படி நிக்கல எண்டா நாங்கள் பேசுவதை இனவரி எங்களுடைய கூட்டத்தில் ஒருத்தன் இறந்து போனது இனவரியை தூண்டி இறண்டான்னா ஜெயலலிதாவுடைய கைதுக்கு நூறு பேர் செத்துருக்கான ஜெயலலிதானா அன்னி அம்மையாரா ஆங் சாங் சூரியா என்று கேட்டாரா ஜெயலலிதா என்கிற வீர பெண்மணி இரும்ப பெண்மணி அதிகாரத்தில் இருக்கும்போதே கேட்ட ஒரே தலைவர் எங்க அண்ணன் செய்யமாடா அதனால தான் சாகம் வரைக்கும் அதை கூட நிற்போமுடா வெற்றி தொலும் மயிறு மட்டை எம்எல் எம்பி என்னடா எங்க அண்ணன் கரம்படிச்சு நிற்பம்டா எங்களுக்கு வேணும் ஏய் நாங்கெல்லாம் அவர் உருவாக்கிய பிள்ளைகள்டா ஆட்டித் துறைமர்கன் டீமூக்காக்க பேர்வாடி இம்மணம் கார்த்தி டீம் நாங்கனும் பஞ்சம்பளைக்கு போறதுக்கு ராஜீவி Gandhi கல்யாண சுந்தர கடைஆடா டேய் தொலைச்சி விடுவா உங்களை தொலைச்சி கட்டத்தான் எங்களை கலத்து இறக்கி இருக்காரு இங்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்காரு எங்களுடைய சென்சார் போடிங் அண்ணன்

விக்னேஷ் இறந்து போயிட்டு அதை மட்டும் முடித்து விக்னேஷ் இறந்து போய்ட்டா காவடி பிரச்சனையில அவன் இறந்து அவனைய உடலை மன்னார்குடிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் செய்து அந்த நிருதி நிகழ்வு முடியிற வரையும் ஒரு நாள் இரவு முழுக்க தூங்காமல் அன்றைக்கு முழுமைக்கும் கண்ணீரோடு நின்ற ஒரு தலைவன் எங்களுடைய என்னன் சீமான் களத்துல தன்னை நம்பி நிற்கிற பிள்ளைகளை கைவிட்டு விட்டு கையேறி நிலையில் நான் எமோஷன் ஆயிட்டேன் நீ எமோஷன் ஆஃபலடா நாங்கள் அடிஷனில் மோஷன் ஆயிட்டேன் எமோஷன்

காமராஜர் போல ஒரு நேர்மை தலைனுடைய ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்களுக்கு ஒரே வாய்ப்பு இறுதி வாய்ப்பு நமக்கு இருக்கிற வாய்ப்பு விவசாயி சின்னத்தில் நாம் வாக்களிப்பது மட்டும்தான் எந்த சிவகாசியிலேயே நம் தாத்தா காலடி தடம் பதிந்ததோ

கோர்த்து நிற்கிறோம் ஒரு தமிழன் சந்தமரன் சீமானை அரியணை ஏற்ற நன்றி வணக்கம் நாம் தமிழர்